ஐயோ நீங்க சொல்றது பார்த்தால் நான் கொண்டதாய் கோலம் கண்டதாய் காட்சி அப்படின்னு சொல்றீங்களா?
ஆமா.
வேணாங்க வேணாங்க.
போனா என்ன வரும்?
உங்களுக்கு எல்லாம் மரணம் ஏற்படுமோ அப்படின்னு.
ஆனா மரணம் என்றுமே வாதிட்டா உண்மையே. யாரோ வந்தாலுமே இப்போது பார்க்கிறேன். யாரோ வந்தாலுமே இப்போது பார்க்கிறேன். இப்போது
ஐயா ஐயா
யாராவது அடவ போட்டாடே போடுற
ஆய் ஆய் வீடியோ எடுக்க விட மாட்டானது.
உதைக்க
காத்துக்கிறீங்களா?
உதைக்க.
ஓ தேவா!
ஓ
ஐயா ராவணன் கும்பகர்ணன். ஐயா ஐயா மாண்டாலும் தெரியாதோ
டேய் டேய்.
ஐயா ராவணன் கும்பகர்ணன் ஒரு மாண்டாலும் தெரியாதோ என் மன்னா என் மன்னாவாரை என் மன்னாவாரை. என்னைய பிடித்த கலைக்கிறவ காவலனுக்கு ஒரு மாண்டா தெரியாதா?
ஆமா ஆமா ஆமா
கும்பையா இருக்கிறாரே அவர் இறந்தது தெரியாதா?
ஆமா.
அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோன்னு.
அதனால அட புத்திய தொண்ணூறு அம்மானே.
ஐயோ ஐயோ
அட்ரா போட்ட தைரியமா சொல்லு, நான் பார்த்துக்கிறேன்.
சரி, நான் சொல்லிட்டு எங்க போய் குடும்பம் பண்றது
இந்த மாதிரி அடிக்கிறானே, இதெல்லாம் நியாயமா? இதெல்லாம் கேட்கறதுக்கு ஆள் இல்லையா?
சொல்லிடுறேன்.
அடையோ
உன் பேச்சுக்கு நான் சொல்லிடுறேன்பா.
உன் மொண்டாட்டி மட்டும் என் மொண்டாட்டியா இருந்தா ஆளா இல்லையே,
இருந்தா
இல்லையாப்பா?
அதான் இல்லையேன்ற வருது. கோவம் வருதுமா எனக்கும்.
தேவா, நீங்க சொல்ற வார்த்தை பார்த்தால் எனக்கு எப்படி தெரியுமா இருக்கு? ஐயா ஜலந்தாலி ராந்தோ அது நடுவுமோ என் நாட்டாய்.
ஆமா.
கண்ணி கப்பல் அது போகுமோ என் ஏதா ஐயா போகுமோ என் ஏதா. நீங்க சொல்ற அந்த வந்தால் ஒரு சமுத்திரம் இருக்கிறது.
ஆமா. ஆ ஆ ஆமா.
அந்த சமுத்திரத்திலே ஒரு குதிரை வண்டியை கொண்டு போய் அதுல போக சொன்னா போகுமா?
ஆஹ ஆமா.
அந்த சமுத்திரம் இருக்கக்கூடிய கப்பலை கொண்டு வந்து இந்த மாதிரி இடத்துல ஓட்ட சொன்னா கப்பல் போகுமா?
ஆ அது எப்படி எதற்கு எதர்வாறு ஏற்றப்படுகிறது அந்நிலையில் அதனை எதனால் செய்ய வேண்டும்?
அதனால நீங்க சொல்றது அந்த மாதிரி தாங்க இருக்குது.
ஆமா. அதனால நீங்க செய்வதோ ஏற்றுக்கு மாறாக செய்கிறீர்கள்.
வேணாங்க, போக வேணாங்க. செய்கிறீர்கள் வேண்டி
அதனால் வேண்டி நீங்க போனால் உங்களுக்கு ஆபத்து வரும் சொல்றியா?
நேருங்க.
அதனால நானும் புரட்டு பலம் உடைத்தவன்.
ஆமா,
நீ எத்தனை சொன்னால் என்னுடைய சிந்தைக்கு ஏற்காது.
கேட்காது பயம்.
நான் வைப்பதே நியாயம், நான் வைப்பதே சட்டம். இந்நாட்டின் வேந்தன் நான் சொல்வதுதான் இங்கு நடக்கும். உன்னுடைய பேச்சு இங்கு செல்லுபடியாகாது.
ஆமாதுங்களா?
ஆகவே வேண்டி சென்று வா மன்னவா அப்படி என்று விளத்தாமம் கொடுத்தாளா இல்லை என்றால் அடி வந்தமாக அடித்து ஒன்னு சிறைச்சாலை போட்டுருவான்.
வேண்டி என்று
பொண்டாட்டி வேணாம், ஒண்ணு வேணாம்.
நாமளும் செஞ்ச ஏன்னு கேளு,
என்னுடைய நரமேல யாகத்தில்
அம்மா அந்த பைத்தியக்கார பையன் செஞ்சாலும் செய்வாம்மா, சொல்கிறது கேளுமா.
ஏன்னு கேளு.
ம் ம் இன்னும் ஒரு சாப்பாடு சாப்பிட்ற இன்னும் ஒரு மிளகா கொடுக்கலாம்.
ஒரு சாப்பாடு சாப்பிட்றாங்க, அவங்களுக்கு என்ன கொடுக்கலாம்? ஒரு குழம்பு கொடுக்கலாம்.
ஆ ஒரு மிளகா.
ஒரு கஞ்சி சாப்பிட்றவங்களுக்கு ஒரு மிளகா கொடுக்கலாம். ஒரு கூழ் சாப்பிட்றவங்களுக்கு
ஆமாம், இவன் அதுதான் சாப்பிடுவான்றான், வேறு வழி இல்லை, கொடுத்து அனுப்பு.
எதுதான் எதுதான்
ம்
நான் இல்லைங்க,
எதுதான் எதுதான்?
சொன்னவங்க இருக்கான்.
ஆமாம். ஏ நோ நோ ஆ நோ நோ ஐயா ஐயா நோ நோ ஐயா. ஐயோ இந்த வீடு இருக்குது.